ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் முளைக்கட்டின பிரியாணி. வாங்க போய் பார்க்க. மு- முளைக்கட்டின பட்டாணி, கேரட், பீன்ஸு, சோம்பு, பட்டை, நட்சத்திர இது அஹ், பூ, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எங்கள் அம்மா வீட்டிலே செஞ்ச அஹ், பிரியாணி மசாலா, தக்காளி, அப்புறம் ஊற வச்ச அரிசி. வாங்க சமைக்கலாம்.
Welcome.
வாங்க சமைக்கலாம். நல்லா காஞ்சிக்கட்டும். எண்ணெய் ஊற்றுவோம். World winner. இப்போ எண்ணெய் ஊற்றலாம். அமர்த்தி காஞ்சிருக்கு. வாங்க பட்டை சோம்புலாம் போடலாம். வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா, ம் நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் அப்புறம் தக்காளி போடுவோம். அப்புறமாட்டிக்கு அப்புறமாட்டி இஞ்சி பூண்டு பே- பே- இது போடுவோம். இஞ்சி இப்போ நம்ம எதுக்கு தக்காளி போடுறோம்னா, முன்னாடி இஞ்சி பூண்டு போட்டோம்னா அது பிடிச்சிக்குவோம். அதனால் இப்போ தக்காளி போடுவோம். இப்போ தக்காளி வெங்காயம் வ- நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுப்போம். இப்போ எல்லாமே தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம முளை கட்டின கேரட்டு பீன்ஸ் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு.
ஊற வச்ச அரிசி நல்லா கி இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி. அப்புறம் புதினா. மூடிட்டு இப்போ மூணு விசில் வந்தோடனே எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நல்லா இதாகணும், பாயில் ஆகணும்.